நிலுவைத் தொகை வழங்கக் கோரி நகராட்சி ஊழியர்கள் நூதன போராட்டம், அல்வா கொடுத்து தர்ணாவில் ஈடுபட்டனர். நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் நிலுவைத் தொகை வழங்கக் கோரி அல்வா கொடுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைப்படி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி பதினாறு வரையிலான முப்பத்தி மூன்று மாதங்களுக்கான நிலுவைத் தொகையை உடனே வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக பென்ஷன் வழங்க வேண்டும். தற்காலிக அந்தஸ்து பெற்ற இருநூற்று முப்பத்தி இரண்டு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் வழங்க உத்தரவிட வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை புதுவை மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழுவினர் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கடந்த ஆண்டு போராட்டம் நடத்திய போது அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்தனர். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனை கண்டித்து உள்ளாட்சித்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பு போராட்டக் குழுவினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளனர். அதன்படி நேற்று அவர்கள் உள்ளாட்சித்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு அல்வா வாங்கி வந்த ஊழியர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து அளித்தனர். மேலும் அந்த வழியாக சென்றவர்களுக்கும் வழங்கி அரசு எங்களுக்கு அல்வா கொடுத்துவிட்டது என்று கூறினர். இந்த நூதன போராட்டத்திற்கு போராட்டக்குழு ஆலோசகர் ஆனந்த கணபதி தலைமை தாங்கினார். மேலும் அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி அடுத்த கட்டமாக வருகிற இருபத்தி ஆறாம் தேதி தெருமுனை பிரசாரம், ஜூலை ஏழாம் தேதி சட்டசபை முற்றுகை போராட்டம் நடத்த உள்ளதாகவும், சுதந்திர தினத்தன்று கவர்னர் மாளிகை முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தனர்.